ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி மணத்தக்காளி கீரை தண்ணிச்சாறு தான் செய்ய போகிறேன். சுட சுட சாதத்தில் ரசம் மாதிரி தாராளமாக ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூப்பு மாதிரியும் குடிச்சிக்கலாம். இந்த கீரைக்கு வாய்ப்புண் வயிற்று புண் நீக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பத்து சின்ன வெங்காயத்தை குட்டியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே நாலு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாவும் நல்லா உரல்ல தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நாலு வரமிளகாயும் கிள்ளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அதோடைய முழு மருத்துவ குணமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதோட ஒரு தக்காளி பழத்தை குட்டியை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா தக்காளி குழைய வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உடல் சூட்டையும் குறைக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தண்ணிச்சாறு வந்துட்டு ரொம்ப தாராளமாக ஊற்றி சாப்பிடும்போது சுட சுட சாதத்தில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி நல்லா குழைய வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு ஒரு கைப்பிடி மணத்தக்காளி கீரையை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மணத்தக்காளி கீரை வந்துட்டு சீக்கிரம் வெந்து வராது. அதனால் எண்ணெயில் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தாளிப்பு கொடுங்க. நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட அரிசி களைஞ்ச தண்ணியை வந்துட்டு ரெண்டாவது தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். முதல் தண்ணி சேர்க்கக்கூடாது, ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி வந்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கொழுகொழுப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும். தண்ணி அந்த சாறு வந்து இப்போ குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்தளவுக்கு கீரை எடுத்துருக்கீங்களோ அந்தளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ரெண்டு டம்ளர் பக்கம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகு மட்டும் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அது சேர்த்துக்கலாம். அது சேர்த்துட்டு அது கூடவே தேவைக்கேற்ப உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதிகமான நேரம் ஆகாதுங்க. ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அண்ட் ஹெல்த் வைஸும் ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூடவே அரை மூடி தேங்காவை நல்லா மிக்சியில் அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் என்னோடய ஸ்டைலில் மணத்தக்காளி கீரை தண்ணிச்சாறு ரெடி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.